முதலில் திரு கே சி பழனிசாமி, இப்போ மக்களவை தேர்தல் தோல்வியை தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த அதிமுகவோட கூட்டங்கள்ல உண்மையில் வெளிப்படக்கூடிய விஷயங்களாக நம்ம எதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு?
இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் அவர் ஏன் தேர்தலில் தோல்வி அடைந்தோம் என்பதை ஆய்வதற்காக இதை அவர் நடத்தல, இல்லை எதிர்காலத்தில் தொண்டர்களிடத்தில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்காகவோ இல்லை ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைப்பதற்காகவோ அவர் இதை வந்து நடத்தலை. நாங்கள் கடந்த ஜூன் எட்டாம் தேதி AIADMK ஒற்றுமைப்பட வேண்டும், ஒன்றுபட்ட AIADMK தான் தொண்டர்களும் மக்களும் எதிர்பார்க்கிறார்கள் என்று அந்த ஒற்றுமைக்காக நாங்கள் ஒரு குழு அமைத்து அதை முன்னெடுக்கிற பொழுது தமிழ்நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை AIADMK தொண்டர்களிடத்துல, வாக்காளர்களிடத்துல, AIADMK நலம் விரும்பிகளிடத்துல ஏற்பட்டது. அந்த தாக்கத்தை தவிர்க்க தவிர்ப்பதற்கு, குறைப்பதற்கு, அதன் மூலமாக தனக்கு ஆறு அமைச்சர்கள் மூலமாக ஏற்பட்ட அந்த அழுத்தத்தை குறைப்பதற்காக இப்படி ஒரு கூட்டத்தை திரு edappadipalanisamy அவர்கள் நடத்தியிருக்கிறார். அந்த கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் முன்கூட்டியே சொல்லப்பட்டு விட்டது. கூட்ட அதாவது ச இணைப்பு குறித்தோ ஒருங்கிணைப்பு குறித்தோ சசிகலா ஓபிஎஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் குறித்தோ யாரும் பேசக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க. எதிர்கால கட்சியை எப்படி பலப்படுத்துறது என்பதை பற்றி மட்டுமே கருத்து கூற வேண்டும் என்று சொல்லி ஒரு தொகுதிக்கு ஒருவர் என்கிற அளவில் மிக குறைந்த அளவில் தான் பேச சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுல கூட இன்னைக்கு edappadipalanisamy இன்று காலையில் ஒரு செய்தி சொல்லியிருப்பார், உட்கட்சி பூசலை தவிர்த்து விட்டு கட்சியை பலப்படுத்துவதில் எல்லோரும் கவனம் செலுத்துங்கள் சொன்னது edappadipalanisamy நேற்று. இன்றைக்கு அது எல்லா பத்திரிகையிலே வந்திருக்குது. அதுக்கு தொண்டர்கள் திருப்பி அவருக்கு சொல்றது, தலைமையில தான் உட்கட்சி பூசலே இருக்குது, உட்கட்சி பூசலே எடப்பாடி பழனிசாமியால் தான் ஏற்படுது, அவரது சுயநலத்தால் மட்டும்தான் ஏற்படுது. அவர் உட்கட்சி பூசலை தவிர்த்து விட்டு கட்சியை வலிமைப்படுத்துவதில் கவனம் செலுத்தினாலே AIADMK பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக மாறிடும். அப்ப அதே சமயத்தில் மெகா கூட்டணியை நான் அமைத்து விடுவேன் இப்பவும் சொல்லியிருக்கார்.
இல்ல இப்போ திரு திரு கேசிபி, நீங்க தலைமைக்குள்ள சிக்கல் அப்படின்னு சொல்றீங்க.
இதையே ரெண்டாயிரத்தி இருபத்தி
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadipalanisamy இப்ப கட்சிக்கு வெளியில இருந்து இருப்பவர்கள் மூலமாக அவர் மீதான விமர்சனங்கள் முன்வைக்கப்படலாம். இப்ப தலைமைக்குள்ள பிரச்சனைனா அப்ப உள்ள யாருக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு, முரண் இருக்குன்னு சொல்ல வரீங்க?
அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக சில பேர் கட்சிக்குள்ள இருக்காங்க. ஆனால் பெரும்பான்மையான AIADMK முக்கியஸ்தர்கள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், வாக்காளர்கள், AIADMK நலம் விரும்பிகள், நடுநிலையாளர்கள், ஊடகவியலாளர்கள் எல்லோரும் விரும்புவது AIADMK ஒற்றுமையுடன் ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டும் என்பதுதான். அதற்கு நாங்கள் நான் முதல் முதல்ல எழுப்பிய அந்த ஒருங்கிணைப்பு குழு சார்பாக அந்த கோரிக்கை பெரும்பான்மையானவர்களால் ஏற்கப்பட்டிருக்கிறது. அதனால் ஏற்படுகிற அந்த அழுத்தங்களை தவிர்ப்பதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி இந்த முயற்சி எடுக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் கட்சி பை டிஃபால்ட் திமுக அரசாங்கத்தினுடைய தவறுகளால் திமுகவுக்கு மாற்று AIADMK என்று வருகிற சட்டமன்ற தேர்தலில் தான் வெற்றி பெற்றுவிட முடியும் என்று அவர் வந்து நம்புகிறார். ஆனா திமுகவினுடைய கூட்டணி பலத்தை எடுத்தீங்கன்னா என்ன அவப்பெயர் வந்தாலும் கூட அவர்களது வாக்கு வங்கி நாற்பது சதவீதம் இருக்கும். அடுத்து திமுகவுக்கு மாற்று அதிமுகங்கிற இடத்தை பிடிக்கிறதுக்கு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி முயன்று கொண்டு இருக்கிறது. பாஜக மத்தியில் ஆளுகிற கட்சியாக இருக்கு. அப்படி இருக்கிற பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு பயணித்தவர்கள் வருகிற சட்டமன்ற தேர்தலின் பொழுது மாறி கூட்டணியை மாற்றிக்கொண்டு AIADMK வசம் வருவார்களா என்பது வந்து சந்தேகம். அடுத்து சீமான் ஒரு சக்தியாக வளர நினைக்கிறார்.
இல்ல அது இல்ல உங்களுக்கு அது சார்ந்த சந்தேகம் வருது.
நடிகர் விஜய் ஒரு கட்சியை வந்து துவக்கி இருக்கார்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அதுல தெளிவா தானே இருக்காரு. கூட்டணி சார்ந்த முடிவுகள் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கையை தானே கொடுக்கிறாரு AIADMK நிர்வாகிகளுக்கு.
அதாவது நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது சொன்னார், திருச்செங்கோட்டில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மெகா கூட்டணியை அமைப்பேன்னு சொல்லி சொன்னார். களத்தில் பணியை நீங்க பாருங்க, களத்தில் நீங்க வேலை செய்யுங்க, அதை நீங்க பார்த்துக்கங்க, கூட்டணியை நான் பார்த்து கொள்கிறேன்னு சொன்னாரு. நான் அன்றைக்கே சொன்னேன், இது ஜெயலலிதா அம்மா சொல்ற பாணி, சும்மா பேச்சுக்கு இவர் அது மாதிரி சொல்றாருன்னு சொல்லிட்டு என்ன கூட்டணி அமைச்சாரு? கடைசியில தேமுதிக கூட மட்டும்தான் அந்த கூட்டணி அமைக்கப்பட்டது. அதை தவிர வேற எந்த கூட்டணியுமே இல்லை. பல இடங்கள்ல மூன்றாவது இடம், சில இடங்கள்ல நான்காவது இடத்துக்கு கூட AIADMK சென்று விட்டது. இப்பவும் இன்றைக்கு அவர் வசம் இருப்பது ஒரு இருபது சதவீத வாக்குகள் தான். நீங்க வாக்கு அடிப்படையில் எடுத்தீங்கன்னா திமுக கூட்டணி நாற்பது சதவீதம் வச்சிருக்காங்க, பாஜக பதினஞ்சு சதவீதம் அந்த கூட்டணியோடு சேர்த்து வச்சிருக்கிறாங்க, சீமான் அஞ்சு சதவீதம் வச்சிருக்காரு, இதே அறுபது சதவீதம் ஆச்சு. விஜய் ஒரு அஞ்சு சதவீதம் பிடிச்சாருன்னா திருப்ப நோட்டா மற்ற சுயேட்சைகள் அஞ்சு சதவீதம் பிடிச்சாங்கன்னா மிச்சம் இருக்கிறது முப்பது சதவீதம். அப்ப எடப்பாடி பழனிசாமி தன்வசம் இருக்கிற இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற இருபது சதவீத வாக்குகளை அவர் அதிகபட்சம் உயர்த்தக்கூடியது முப்பதா தான் அவர் வந்து உயர்த்த முடியும். அப்ப ஆட்சி அமைக்கணும்னா நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள் நமக்கு வேணும். அது எங்கிருந்து வரும்? இந்த AIADMK சிதறுண்டு கிடக்கிறது என்று வருத்தத்துல கோபத்துல வாக்குகள் திமுகவுக்கு போனது, பாஜகவுக்கு போனது, சீமான் கிட்ட போனது எல்லாம் ஒட்டு மொத்தமாக ஒரு இருபத்தைந்து சதவீத வாக்குகளை நம்ம AIADMK பக்கம் கொண்டு வரணும்.
சரி,
அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் மீண்டும் ஆளுகிற கட்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல AIADMK வரும்.
ஓகே
அப்படி வர்றதுன்னா மக்கள் மத்தியில பர்செப்ஷன் பாலிடிக்ஸ் வேணும்.
ஓகே
அதாவது செல்லூர் ராஜு இதை அழகா சொன்னார்.
சரி, ஓகே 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 நிறைய கேள்விகளை நீங்க முன்வைத்திருக்கீங்க.
எடப்பாடி பழனிசாமி ஒரு எம்ஜிஆர் அல்ல, எடப்பாடி பழனிசாமி ஒரு ஜெயலலிதா அல்ல.
இதை உங்களோட முதற்கட்ட பார்வையா எடுத்துக்கிறேன் திரு கேசிபி. தொடர்ந்து திரு கலை, AIADMK சிதறுண்டு கிடக்குது அப்படின்னு சொல்றாரு திரு கேசிபி, அப்படித்தான் இருக்கா?
இல்லை, சிதறுண்டு கிடக்குதா இல்லையாங்கிறது வேற ஒரு விஷயம். ஒருங்கிணைப்பு வேணும்னு சொல்கிறத நானும் ஆதரிக்கிறேன். பட் எப்படி ஒருங்கிணைப்பு வருங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஒருங்கிணையணும் ஒருங்கிணையணும் சொல்லிகிட்டே இருந்தால் ஒருங்கிணைஞ்சிருவாங்களா? ரொம்ப காலமாக ரெண்டு வருஷம் மேலே சொல்லிகிட்டே இருக்கிறோம், எல்லாரும் சொல்கிறோம். ஆனால் ஒருங்கிணைப்பு எப்படி வரும்? முதல்ல நான் சொல்கிறது, ஓபிஎஸ்ஸுக்கும் சசிகலாவுக்கும் ஒருங்கிணைப்பு வந்துருச்சா? ஒன்றா கூடி நாங்கள் பேச போகிறோம் பேச போகிறோம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்ல அப்போ எது தடையா இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த ஒருங்கிணைப்புக்கு.
அதாங்க தடைங்கிறது வந்து நீங்கள் இப்போ இருக்கிற பொசிஷனை ஸ்டேட்டஸை அப்படி ஏற்றுக்கிறணும். அதிமுகவில் இப்போ என்ன இருக்கோ அந்த இதை அந்த கட்டமைப்பை ஏற்றுக்கிட்டு தான் உள்ளே யாரும் வர முடியும். அப்போ எடப்பாடி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியை இருக்கிறார், தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்கிறார். ஒற்றை தலைமைக்காக பொதுக்குழு வந்து குரல் கொடுத்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஓபிஎஸ் அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்காரு. இந்த நேரத்தில் திரும்ப யார் வரணும்னா என்னை பொறுத்தவரையில் இந்த ப்ரீ கண்டிஷன் ஒன்று இருக்குது. அவர் பொதுச் செயலாளர் என்பதை ஏற்றுக்கொள்ளும் போது தான் பேச முடியும்.
அப்போ இல்ல
அவர் தன்னுடைய பொசிஷனை விட்டுட்டு யாரோட பேசுவாரா?
இல்ல அந்த அந்த ப்ரீ கண்டிஷனை யார் போட்டது, யாருக்கு போட்டது?
இல்லை, நான் சொல்கிறேங்க, இந்த ப்ரீ கண்டிஷனை ஒத்துக்கிறாம எப்படி அங்கே பேச்சுவார்த்தை நடத்த முடியும்?
ம் ம்
அப்படி நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தையினால என்ன பலன்கள் இருக்க முடியும்?
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா சமரசம் செய்து கொள்ள வேண்டியது ஓபிஎஸ் தான் அப்படின்னு சொல்றீங்களா?
ஒரு மூவ் வந்து நான் யாரையும் சமரசம் செஞ்சுக்கோங்க சொல்லலை, இந்த ப்ரீஎம்டிவ் பொசிஷனை ஒத்துக்கிட்டு தான் நீங்கள் அங்கே உள்ள நுழைய முடியுங்கிறேன். அது இல்லாமல் எப்படி எடப்பாடி வந்து அந்த பொசிஷனை விட்டு கொடுக்குறதுக்கு அவர் முன் வருவாரா? வாய்ப்பு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்லை. அவர் வரணும்னா அவர் பெரிய தியாகியாக இருக்கணும். அவ்வளோ பெரிய தியாகியான்னு எனக்கு தெரியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, சசிகலா நான் பொதுச் செயலாளர் சொல்வதை ஓபிஎஸ் ஏற்றுக்கொள்கிறாரா?
ஏற்றுக்கிறல அவர் அஃபிடவிட்லேயே, கோர்ட் அஃபிடவிட்லேயே அவர் என்ன சொன்ன,
இல்ல, இப்ப ஓபிஎஸ் வந்து தன்னை தியாகி அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஓபிஎஸ் தன்னை தியாகி அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அப்போ அந்த சமரசத்தை நீங்க சொல்லக்கூடிய சமரத்தை செஞ்சுக்கிட்டு அவர் வர்றதுக்கு முன் வருவாரா?
ஏங்க அவர் அவர் இப்போ சமரசம் செஞ்சு தியாகம் செய்கிறேங்கிறார். என்ன பொசிஷன் வேணால் நான் எல்லா தியாகத்துக்கும் தயாராக இருக்கிறேங்கிறார். ஓகே, அவர் சொல்கிறவர் பொதுச் செயலாளர் பதவி எடப்பாடிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறார். அதாவது இவர் நான் தியாகம் செய்வேன், எடப்பாடியும் தியாகம் செய்யணும்னு சொல்கிறாரு. அர்த்தம் அதுதான். ஏன்னா அவர் கூட இருக்கிறவங்க இப்போ தம்பி சுப்பிரமணியத்தை கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவார்? எடப்பாடி பொதுச் செயலாளரை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லுவார். நீங்கள் பொதுச் செயலாளர் ஜெ சசிகலா அம்மா தன்னை பொதுச் செயலாளர்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? ஓபிஎஸ் ஏற்றுக்கிறாரா? அதுதான் கேள்வி. அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீதிமன்றத்தில் அவர் கொடுத்த அஃபிடவிட்டில் அந்த அவங்க நீக்கப்பட்டவங்க கட்சியிலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பொதுக்குழுவில் நீக்கப்பட்டவங்க, அவங்க பொதுச் செயலாளர் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இதில் அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் முதல்ல வர வேண்டியிருக்குது இல்லையா? அவங்க வந்து அதாவது இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் தலைமை தாங்குகிற என்னுடைய நண்பர் கேசிபிக்கு நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் எடப்பாடி சோத்தில் மோதி பிரயோஜனம் இல்லை, உங்கள் தலை தான் உடைஞ்சி போகும். நீங்கள் இந்த ரெண்டு பேரையும் ஒருங்கிணைக்க முதல்ல முயற்சி எடுங்க.